நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் எப்போதாவது தேதி கேட்டு வாங்கிவிட்டு பல நிகழ்ச்சிகளை நடத்தி விடுவார் அப்படிதான் இதற்கு முன்பும் இப்படி பல நிகழ்ச்சிகள் நடத்திருக்கின்றார் இங்கே இதே மாவட்டத்துல இரண்டு முறை பொற்கிழமை வருகின்ற நிகழ்ச்சியை நடத்தியவர் தான் அண்ணன் சுந்தர் அவர்கள் அதே போல இளைஞரணியினுடைய இரண்டாவது மாநில மாநாட்டிற்கு முதல் செயல் நிறுவனக் கூட்டத்தையும் இந்த காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டத்தில் தான் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள் இன்று ஒரே நாளில் ஐயாயிரம் குடும்பங்கள் பொங்கல் பரிசு நாற்பத்தி எட்டு கழகத் தோழில்களுக்கு கலைஞர் நூற்றாண்டு நாணயம் வழங்குதல் கல்வி ஊக்கத்தொகை வழங்குதல் கழகத்துடைய மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்குதல் ஒன்றிய நகர பகுதி பேர் செயலாளர்களை கௌரவித்தல் முரசனுக்கு சந்தா வழங்குதல் விளையாட்டு ஸ்போர்ட்ஸ் கிட் விளையாட்டு உபகரணங்கள் வழங்குதல் வீட்டு இதற்கு முன்பு இங்கு வருகின்ற வழியில் கழக இளைஞரின் சார்பாக கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை திறந்து வைத்து விட்டு வந்திருக்கிறார் அது மட்டுமல்ல கழகத்துடைய இருவண்ணக் கொடியை ஏற்றி வைக்கும் நிகழ்ச்சி என இன்னொரு நிகழ்ச்சி இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக என்னை இன்னும் அடிசையில் தள்ளக்கூடிய எங்களுடைய இளைஞரனுக்கு வளர்ச்சி நிதி எனக்கு மொத்தம் பதினோரு நிகழ்ச்சிகளை இன்றைக்கு அண்ணன் நடத்தி நடத்தியிருக்கின்றார்கள் ஒரு கல்ல ரெண்டு பாங்க அடிப்பாங்க கேள்விப்பட்டிருக்கோம் ஆனால் அண்ணன் சுந்தர் அவர்களோ சுந்தர் அவர்களோ ஒரே கல்ல ஒரு மரத்தில் உள்ள மொத்த மாங்காய்களையும் அடித்திருக்கிறார் என்று அத்தகைய வல்லமைப்படுத்தவர் தான் சுந்தர் அவர்கள் அவருக்கு மீண்டும் என்னுடைய அன்பையும் பாராட்டையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக சார்பாக நடைபெறுகின்ற இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொள்வதில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் உங்களுடைய வாழ்த்துக்கள் பெறுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் இது பொங்கல் நிகழ்ச்சியா பொங்கல் விழாவா அல்லது பொங்கல் மாநாடா என்று கேட்கின்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான நிகழ்ச்சியாக மகிழ்ச்சியான நிகழ்ச்சியாக மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ளார் சொந்த உங்களை பார்க்கும்போது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியோடு உற்சாகமாக இருக்கின்றது முதல்ல உங்க அத்தனை பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி சொல்லியாக வேண்டும் என்றால் சென்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது இங்கே வந்து நான் பிரச்சாரம் மேற்கொண்டேன் நம்முடைய சின்னத்திற்கு நம்முடைய வேட்பாளர் திரு செல்வம் அவர்களுக்கு நீங்கள் உதயசூரிய சின்னத்தை வாக்களித்து வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் நான் வேண்டுகோள் வைத்தேன் அந்த இடத்துல தேர்தல் பணியாற்றி களப்பணியாற்றி கிட்டத்தட்ட சகோதர செல்வம் அவர்களை இரண்டு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்து நீங்கள் தான் அவரை டெல்லி கமிச்சீங்க அதற்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த தொகுதி மட்டுமல்ல தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி நம்முடைய தலைவர் தலைமையிலான மதச்சார்பற்ற கூட்டணி சென்ற ஆண்டு எப்படியாவது தமிழ்நாட்டுல ஒரு தொகுதியாவது ஜெயிக்க மாட்டோமான் மோடி என்னென்னமோ செஞ்சு பார்த்தார் மோடி மஸ்தான் நல்லா பண்ணார் கன்னியாகுமரியில் வந்து விவேகானந்தர் சிலையில உட்கார்ந்துட்டார் தியானம் பண்ணாரு பொங்கல் வைக்கிற மாதிரி போட்டாலாம் போட்டார் ஆனா நீங்க மோடிக்கே பொங்கல் வச்சுங்க அதுதான் தமிழ்நாட்டு மக்கள் எனவே பொங்கல் வாட்டை தெரிவிப்பதற்காக மட்டுமல்ல உங்களுக்கு என்னுடைய நன்றியையும் அன்பையும் தெரிவிப்பதற்காக தலைவர் அவர்கள் என்னை அனுப்பி வைத்திருக்கின்றார்கள் விழாவிற்கு பேரே சமத்துவ பொங்கல் என்று வைத்துள்ளதற்கு நம்முடைய காஞ்சி தெற்கு மாவட்டத்திற்குழகத்திற்கும் அன்பு சுந்தரவர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் பாராட்டையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் என்ற பொங்கல் மட்டும்தான் சாதி மதங்களுக்கு அப்பாறுபட்ட ஒரு பண்டிகை இந்த விழாவை நடத்துவதற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் சுந்தரவர்கள் இந்த இடைக்கழி நாடு என்கிற இந்த வரலாற்று சிறப்பின் மிக்க ஊரை தேர்ந்தெடுத்துள்ளார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சங்க காலத்தில் எத்தனையோ புலவர்கள் வாழ்ந்தார்கள் அண்ணன் சுந்தரன் அவர்களையும் குறிப்பிட்டார்கள் எத்தனையோ ஊர்கள் இருந்திருக்கும் ஆனால் பல புலருடைய பெயர்கள் வெளியிலே தெரியாமல் போய்விட்டது அதே போல பல ஊர் பெயர்களும் சங்ககால பாடங்கள்ல இடம்பெறவில்லை ஆனால் இந்த இடைக்கழி நாடு நல்லூர் என்கிற பெயர் சங்க இலக்கியத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது அதே போல இந்த ஊரில் ஒரு சங்க புலவரும் வாழ்ந்திருக்கின்றனர் அவருடைய பெயர் தான் இடைக்கழி நாடு நல்லூர் நத்தஸ்தரா அந்த அளவுக்கு வரலாற்று சிறப்புமிக்க இந்த இடைக்கழி நாட்டிலே நடக்கும் இந்த பொங்கல் விழாவிலே கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதிலே நான் மிகுந்த பெருமை கொள்கின்றேன் பொங்கல் என்று சொன்னாலே தமிழர்களுடைய பண்டிகை எந்த மூட நம்பிக்கைகளுக்கும் எந்த கட்டுக்கதைகளுக்கும் கட்டுக்கதைகளுக்கும் இடம் கொடுக்காத பண்டிகைனா அது நம்முடைய பொங்கல் பண்டிகை தான் சமத்துவ பொங்கல் நம்முடைய முதலமைச்சர் பொங்கல் பண்டிகை எப்படியாவது வேண்டும் என்று நாம் ஒன்றிய அரசு தேர்வுகளை சரியாக பொங்கல் தினத்தன்று நடத்துகின்றது சென்ற ஆண்டும் நடத்தினார்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்தாங்க இப்படி தொடர்ந்து நம்முடைய பண்டிகைகளை நம்முடைய பண்பாட்டு அடையாளங்களை சிதைக்க வேண்டும் என்பதுதான் ஒன்றிய பாஜக அரசுடைய நோக்கம் அதற்காகவே இங்கே ஒருத்தர் அமைச்சு வச்சிருக்கிறாங்க அவர் தான் உங்களுக்கு தெரியும் ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவருடைய வேலை என்ன அவர் என்ன மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்டவர் அவருடைய பதவி காலம் முடிஞ்சிருச்சு நம்முடைய தலைவர் வேண்டுகோள் வச்சார் தயவு செய்து திரு ஆர் என் ரவி அவர்களை மாத்திராதீங்க சேர்ந்து எங்களுக்காக தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு திரு ஆர் ரவி அவர்கள் என்று சொன்னார் நம்முடைய கோரிக்கை ஏற்று ஒன்றிய அரசு அவர் இங்க வச்சிருக்கிறார் அவருடைய வேலை என்ன நம்முடைய முதலமைச்சர் தயாரித்து கொடுக்கக்கூடிய அறிக்கையை

பெரியார் அண்ணா கலைஞர் அம்பேத்கர் பெயர்கள் பிடிக்காது வருவாரு தமிழ்நாடு வாழ்த்து பாருங்க ஓடி போயிடுவார் இப்படிப்பட்ட ஒரு ஆளுநர் நமக்கு தேவையா இதை கண்டிச்சு அதிமுக எதிர்க்கட்சி அதிமுக ஒரு கண்டன அறிக்கையாக வெளியிட்டுச்சா ஆனா அதற்கு நேர்மையாக எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்ற தெரியுமா பொதுவாக எதிர்கட்சி தலைவர்கள் என்ன பேசுவாங்க என்ன விண்ணப்பம் வைப்பாங்க என்ன கோரிக்கை வைப்பாங்க சட்டமன்றத்தில் தொலைக்காட்சியில நீங்க ஆளுங்கட்சியை மட்டும் காட்டுறீங்க எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்க பேசுவதையும் கொஞ்சம் காட்டுங்க இப்படிதானே பேசணும் இப்படிதான கோரிக்கையை வைக்கணும் ஆனா எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய பிரச்சனை தெரியுமா நேற்று முன்தினம் சட்டப்பேரவையில் பேசவும் சொல்றார் தயவு செய்து எங்களை காட்டுறீங்களோ இல்லையோ ஆளுநர் காட்டுங்க ஆளுநர் வராரு போறாரு அவரை டிவியில காட்டவே மாட்டேங்கிறீங்களேன்னு ஆளுநருக்கு வலிஞ்சு கட்டி பேசிக்கிட்டு ஒரு தான் அண்ணா தரா முன்னேற்ற கிடக்கும் இப்படிப்பட்ட ஒரு கேடு கட்ட அதிமுக இதுல இருந்து தெரியுதா இல்லையா அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டது தெரிஞ்சாங்க நிச்சயமாக சொல்கின்றேன் சென்ற நாடாளுமன்ற தேர்தல ரெண்டு பேரும் பிரிஞ்சு வந்தாங்க ஆனா இந்த சட்டமன்ற தேர்தல நிச்சயமாக அதிமுக பாஜக ஒன்றாக சேர்ந்து உங்ககிட்ட உங்களுக்கு இப்ப வேலை சொல்லுவோம் வேற நம்ம நம்மெல்லாம் சாதாரணம் நடந்துடக்கூடாது நமக்கு இன்னும் மொத்தம் மாதங்கள் தான் இருக்கின்றது இந்த பதினான்கு மாதங்களும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேர்தல் பிரச்சாரத்தை மக்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் இந்த மூணு நான்கு வருடங்கள்ல கழக அரசு சென்றிருக்கக்கூடிய சாதனைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டும் ஒவ்வொரு திட்டமும் நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்று போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கு கட்டணம் இல்லாத பேருந்த திட்டம் ஒவ்வொரு மகளிரும் மாத மாதம் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் அந்த திட்டத்தின் கீழ் சேமிக்கிறாங்க அறுநூத்தி பத்து பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க அறுநூத்தி பத்து கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க அதே போல பெண்கள் படிக்க வேணும் பள்ளிக்கூடம் படிச்சா மட்டும் பத்தாது உயர்கல்வி படிக்கணும் ஸ்கூல் படிச்சா பத்தாது காலேஜுக்கு வரணும் உயர்கல்வி படிக்கணும்னு புதுமை பெண் திட்டம் அரசு பள்ளியில படிச்சு எந்த காலேஜில் போய் எந்த கோர்ஸ் இருந்தாலும் அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தை வழங்குறது நம்முடைய திராவிட மாடல் அரசு அதே போல் மாணவர்களும் காலேஜ் படிக்கணும் அரசு பள்ளியில் படிச்சு காலேஜுக்கு படிக்க வந்தா அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தை வழங்குது மாணவ செல்வங்கள் வருடமும் எட்டு லட்சம் மாணவர்கள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க தமிழ் புது திட்டம் புதுமை பெண் திட்டம் இந்தியாவிலே எந்த மாநிலத்தில் இல்லாத திட்டம் நம்முடைய தலைவரவர்கள் இங்கே தேர்தல் அறிக்கையில் சொல்லாத திட்டம் அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் நிறைய வேலைக்கு போற பெற்றோர்கள் காலையில எந்திரிச்சு சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது பசியோடு ஸ்கூலுக்கு ஆனா இன்னைக்கு ஒன்னாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்கள் தினமும் ஸ்கூலுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு முதல்ல வயிறான சாப்பாடு அதன் பிறகுதான் கல்வி இப்ப பெற்றோர்கள் வாழ்த்து அனுப்புறாங்க என்னுடைய பிள்ளைகளை நம்முடைய கொள்ள நம்முடைய திராவிடமான நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு வாழ்த்து அனுப்புறாங்க ஒவ்வொரு நாளும் திங்கள் முதல் செவ்வாய்க்கு வெள்ளிக்கிழமை வரை இருபது லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் இந்த திட்டத்தை மாடல் அரசு இதுதான் திராவிட மாடல் அரசு மற்ற மாநிலங்கள் வந்து இந்த திட்டத்தை எப்படி பயன்படுத்துறாங்க எப்படி இதை செயல்படுத்துறாங்கன்னு மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியதுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசு அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக ஒரு திட்டம் நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம் கொடுக்க முடியாது நாங்க கடும் நிதி நெருக்கடி இருந்தாலும் நம்முடைய தலைவர் அவர்கள் அதை செஞ்சு காட்டினார் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் பதினைஞ்சாம் தேதி அறிவிச்சார் முத்தமிழர் கலைஞருடைய பேர்ல கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விண்ணப்பிச்சது ஒரு கோடி ஐம்பத்தஞ்சு லட்சம் ஐம்பத்தஞ்சு லட்சம் மகளிர் அதுல கிட்டத்தட்ட எழுபது சதவீத மகளிருக்கு சரிபார்க்கப்பட்டு பரிசீலனை செய்யப்பட்டு இன்றைக்கு ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடியே பதினாலாம் லட்சம் பதினஞ்சு லட்சம் மகளிருக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு பதினைஞ்சாம் தேதி தான் கொடுப்பாங்க இந்த முறை சொல்லிட்டார் பொங்கல் பொங்கல் வருது பண்டிகை வருது கொடுங்கன்னு நேற்று முன்தினமே எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் நம்முடைய தலைவர் அவர்கள் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார் இந்த திட்டங்களை எல்லாம் நீங்கள் மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டும் திண்மை பிரச்சாரம் செய்ய வேண்டும் எப்படி சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்தார்களோ அதே போல இப்ப வர இருக்கக்கூடிய ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அதுல நாம போட்டி போட போறோம் நம்ம போட்டி போட போறோம்னு சொன்னோடனே அதிமுக விலகிட்டாங்க என்ன தெரியும் கண்டிப்பா நிச்சயமா தோல்வி அவங்களுக்கு உறுதி செய்யப்பட்ட ஒண்ணு இதுவரைக்கும் வரைக்கும் பத்து தோல்வி பயணிச்சாமி நம்முடைய தலைவர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு தலைவராக பொறுப்பேற்ற பிறகு சந்தித்த அனைத்து தேர்தலையும் வெற்றி

படைப்போம் வரலாறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க எந்த நம்பிக்கையில சொல்லிருக்காங்க கழகத்துடைய நிர்வாகிகள் கழகத்துடைய அணிகள் நீங்கள் அத்தனை பேரும் இந்த சட்டமன்ற தேர்தலில் களத்தில் இறங்கி அடுத்த பதினான்கு மாதம் அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு நம்முடைய சாதனைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தீங்கன்ற அந்த நம்பிக்கையில சொல்லியிருக்கிறாங்க எனவே நான் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்வதெல்லாம் தலைவர் சொன்னது போல நம்முடைய காஞ்சிபுரம் இந்த வடக்கு மாவட்டத்தில் தெற்கு மாவட்டத்தில் உள்ள காஞ்சிபுரம் உத்தரமேரூர் செய்யூர் மதுராந்தகம் ஜெயிக்க தொகுதியும் நீங்கள் எண்ணிக்கையை துவக்கி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வெற்றி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் எதிரொலிக்கும் வகையில் இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்